ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி 2 BHK low budget புதிய வீடை தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சத்தி ரோடு எல்லப்பாளையத்துலேருந்து 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு 2.38 சென்ட்டில் 28க்கு 37ங்கிற டைமென்ஷனில் இந்த இடத்துல இந்த வீடை கட்டி அமைச்சிருக்காங்க. இந்த 2 BHK வீட்டை போர்ட்டிகோ வந்து பார்த்தீங்கன்னா 11க்கு 14ங்கிற சைஸில் பிரம்மாண்டமாக ஜம்முன்னு கட்டியிருக்கிறாங்க. சைடில் இடம் விட்டு தாங்க கட்டியிருக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு அடி, அவங்களுக்கு ஒரு அடி விட்டு தாங்க கட்டியிருக்கிறாங்க. DTCP approved, plan approved, EB connection, borewell எல்லாமே இருக்குங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு நல்லா வாஸ்து பிரகாரமாக இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா உட்டன் ஃபினிஷில் நல்லா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மெயின் டோர் நல்லா பெரிய டோரை வச்சு நம்ம கொடுத்துருக்குறாங்க. ஹால் நமக்கு 17க்கு 10ங்கிற சைஸில் நல்லா ஒரு பெரிய ஹால் நமக்கு கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வாஷ் பேஷனும் அங்கே முன்னாடி ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வென்டிலேஷனுக்கு நமக்கு 2 விண்டோஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கிச்சன் வந்து 11க்கு 8ங்கிற சைஸில் சும்மா கிச்சனு அவங்க நமக்கு வந்து பண்ணால் கொடுத்துருக்குறாங்க. சும்மா ரேக்ஸு, இந்த வால் டைல்ஸ் எல்லாம் ஒட்டி நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க 11க்கு 10ங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்கு விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க, ரேக்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதுவும் வித் அட்டாச் பாத்ரூம் தாங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் தாங்க இதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. 6க்கு 7ங்கிற சைஸில் வெஸ்டர்ன் டாய்லெட்டுங்க. இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் 11க்கு 10ங்கிற சைஸில் அமைஞ்சிருக்காங்க. இதுலேயும் வென்டிலேஷனுக்கு விண்டோஸு, ரேக்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த அழகிய வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா 39 லட்சம் சொல்கிறாங்க. சிறிது குறைக்கப்படுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்களே சொந்தங்களே. ஒருவேளை அவங்களுக்கு இந்த வீடு தேவைப்படலாம். அவுட்டர் பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் டாய்லெட் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸ்டேர் கேஸ் கடையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு வாஷிங்கோட இதுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க டேபு. அவுட்டர் ஸ்டேர் கேஸ் தாங்க பிளான் பண்ணியிருக்காங்க. நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் இந்த மாதிரி லோ பட்ஜெட்டாக போடுற வீடியோ உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓப்பன் டெரஸ் வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் ஏரியாவும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஓவர் டேங்க்கு, டேப்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.